ரெண்டு பேரும் சொன்னதையும் காதுல வாங்கிக்கிட்டாரு.
கூடவே அவர்கிட்ட சொல்லி எனக்கு குட்டி எப்ப கிடைக்கும்னு கேட்க சொல்லுங்க.
ஒருத்தர் இருங்க கேட்க சொல்லுவோம், நான் என்ன முனிவரா வைகுண்டம் போறதுக்கு? அங்க முதல்ல பாருங்க, கேட்டவர் முதல்ல வேதம் படிச்சவர், ரெண்டாவது கேட்டாலும் செருப்பு தைக்கிற தொழிலாளி.
ம் ம்
ரெண்டு பேரும் சொன்னதையும் வைகுண்டத்துல போய் பெருமாளை பார்த்த முனிவர் சொல்றார். வாங்க முனிவர், பெருமாளே பூலோகத்துல ரெண்டு பேரும் சந்திச்சேன், ரெண்டு பேரும் இன்னைக்கு உங்கள்ட்ட விஷயம் கேட்டு வர சொன்னாங்க. என்னன்னா, முதல்ல சந்திச்சவர் வேதம் தான் படிச்ச பண்டிதர், அவர் கேட்டாரு எப்பொழுது முக்தி கிடைக்கும்னு. ரெண்டாவது சந்திச்சவர் செருப்பு தைக்கிற தொழிலாளி, அவரும் கேட்டாரு எப்ப முக்தி கிடைக்கும்னு. ரெண்டு பேருக்கு எப்ப முக்தி கிடைக்கும்னு சொல்லி அனுப்புனீங்கன்னா நான் போய் சொல்றதுக்கு வசதியா இருக்குன்னாரு. பெருமாள் பார்த்தாரு, வாப்பா முதல்ல ஒரு ஆளை சந்திச்சையில வேதம் படிச்சாரு, அவருக்கு இப்போதைக்கு முக்தி கிடைக்காது, அவருக்கு இன்னும் நாளாகும் பிறவி பிறந்துகிட்டே இருப்பாரு. ரெண்டாவது வார்த்தையில முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது வார்த்தை வார்த்தையில இந்த செருப்பு தைக்கிறவர் அவருக்கு முக்தி கிடைச்சிருன்னு சொல்லுன்னு. இப்ப முனிவருக்கு புரியல, என்னங்க இது வேதம் படிச்சவரு, சாமியை பத்தி எல்லாம் தெரிஞ்சவரு, நிறைய வேத மந்திரங்கள்லாம் படி படிச்சவரு, அவருக்கு உடனே முக்தி கிடைக்காதுங்கிறீங்க, செருப்பு தைக்கிற தொழிலாளிக்கு கிடைக்கின்றீங்களே, இது எப்படி சரின்னாரு. எப்படி சரின்றதுக்கு நான் விளக்கம் சொல்றேன். ரெண்டு பேரையும் போய் சந்தி, ரெண்டு பேரும் கேட்பாங்க வைகுண்டத்துல பெருமாள் என்ன செய்யறாருன்னு. அப்ப சொல்லு, பெருமாள் வைகுண்டத்துல உட்கார்ந்து ஒரு ஊசியினுடைய காதுக்குள்ள யானையை புகுத்திக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லுன்னாரு.
மாமா, அவர் மாமா சிறப்பாக செய்யணுமில்ல.
கொஞ்சம் முனிவர் யோசிச்சார். சரிங்க அப்படியே சொல்றேன். கீழே வந்தார்.
ஆமாம்,
வந்து முதல்ல வேதம் படிச்ச ஆளை போய் சந்திச்சார். சந்திச்சுட்டு என்னங்க வந்து பாத்தீங்களா பெருமாள் என்ன சொன்னாருன்னு கேட்டு பார்த்தேன்பா உனக்கு முக்தியெல்லாம் கிடைச்சிருன்னு சொன்னாரு.
அவர் யாரு? வீரமோட மாமா கவிராஜ். அடுத்த வருஷம் நம்ம கோயில், எங்கள் கோயிலுக்கு, எங்கள் ஊருக்கு இறக்கின அவரை, பாண்டியமணி நாடகத்துக்கு இறக்கின அவரை.
அப்படியா சரி இருக்கட்டும், வைகுண்டத்துல பெருமாள் என்ன பண்றாருன்னு கேட்டிருக்காரு வேதம் படிச்சாரு. அதான் முனிவர் சொன்னாரா, வைகுண்டத்துல பெருமாள் ஊசியினுடைய காதுக்குள்ள யானையை நுழைச்சிட்டு இருக்கிறாருப்பான்னு. இப்பதான் வேதம் படிச்சாரு சொல்லியிருக்காரு. யார யாரையா பார்த்து கேனையை நாங்க பாக்குறேன், ஓசிய ஊசியோட ஓட்டைக்குள்ள போய் யானையை புகுத்த முடியுமா?
ம் போகுமா?
இதெல்லாம் ஒரு வேலை, நீ உட்காந்து பெருமாள் பார்த்துட்டு இருக்காரு, நீ என்கிட்ட சொல்றியா, இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கான்னு இருக்காரு.
ம்
சரின்னு அப்படியே கேட்டுக்கிட்டு அடுத்து போய் செருப்பு தைக்கிறவரை போய் சந்திச்சிருக்க. அவரை பார்த்து கேட்டுங்க, வாங்க என்னங்க கேட்டீங்களா பெருமாள்கிட்ட எனக்கு எப்ப முக்தி கிடைக்குன்னு கேட்டிருக்கு. அப்பதான் முனிவர் சொன்னாரா, பா உனக்கு முக்தி சீக்கிரமா கிடைச்சிருந்தாரு அப்படின்னு. இப்ப செருப்பு தைக்கிற தொழிலாளி கேட்டிருக்கு, வைகுண்டத்துல பெருமாளை பாத்தீங்களா என்ன செய்யறாரு என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னு கேட்டிருக்க.
சரி சரி, மாமா எங்கே வந்தாலும் சரி,
அப்பதான் முனிவர் சொன்னாரா, ஊசியினுடைய காதுக்குள்ள யானையை புகுத்திட்டு இருக்கிறாருன்னு. இப்ப செருப்பு தைக்கிற தொழிலாளி பதில் சொன்னானா, இது என்னங்க பிரமாதம், அவர் தான் கடவுளாச்சே, அவரால் முடியாத காரியம் ஏதாவது இருக்கா என்ன?
நாளை காலையில் வீட்டுக்கு போயிருவேன். வேலை இருக்கு எனக்கு, அர்ஜென்ட் வேலை.
பாருங்க, இவ்வளவு பெரிய மரத்தடியில் அமர்ந்திருக்கேன், சிறிய ஆளினுடைய விதை கீழே விழுகுது, இந்த விதைக்குள்ளதான் இவ்வளவு பெரிய மரத்தை வச்ச அந்த இறைவன், சிறிய விதைக்குள்ள இவ்வளவு பெரிய மரத்தை வச்ச ஆளு ஒரு சின்ன ஓட்டைக்குள்ள யானை நுழைக்க மாட்டாரான்னாரா.
மாலை போட்டு விடுறேன்.
அப்பதான் முனிவர் தெரிஞ்சுக்கிட்டாரு நம்பிக்கை.
நம்பிக்கை பூச்சியத்துக்குள்ள ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன்.
உங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை. வெண்ணையில நீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயை போலிருப்பான் ஒருவன், அவனை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன்.
கோழிக்குள் முட்டை வைத்தான், முட்டைக்குள் கோழி வைத்தான், வாழைக்கு கன்று வைத்தான் ஒருவன், அந்த ஏழையின் பேர் இறைவன். நிறைய இருக்கு.
வானவெளி பட்டணத்தில் வட்டமதி சக்கரத்தில் ஞானரதம் ஓட்டி வரும் ஒருவன், அவனை நாடிவிட்டால் அவன்தான் இறைவன். வெள்ளருவி குள்ளிருந்து மேலிருந்து கீழ் விழுந்து உள்ளூரை சுத்தம் செய்வான் ஒருவன், அவனை உண்டு கழிப்பாருக்கு அவன்தான் இறைவன்.
தான் தான் பெரு வீரர் என்று மாந்தத்தை சொல்லுவதற்கு நாள் குறித்து கூட்டிச் செல்வான் ஒருவன், அவன் தான் நாடகத்தை ஆட்டி வைக்கும் தலைவன்.
கற்றவருக்கு கண் கொடுப்பான், நட்டவருக்கு கை கொடுப்பான், பெற்றவரை பெற்றெடுத்த ஒருவன், அவனை பின்தொடர்ந்தால் அவன்தான் இறைவன்.
எட்டடுக்கு மாளிகையை கட்டி வைத்து அதை எட்டு முன்னே எட்டடிக்கில் வந்து படுத்தான், மண்ணை மூடியவனை அதற்கு வேலி அமைத்தான் நான் கண்ணதாசன்.
ஒன்பது ஓட்டைக்குள்ளே ஒரு துளி காற்றை வைத்து சந்தையில் விட்டுவிட்டான் ஒருவன், அவனை தடம் தெரிந்தால் அவன்தான் இறைவன்.
சரி இருக்கு. நியாயமே இது பொய்யடா, ஒரு காற்றடைத்த பையனா மாயமா இருக்கும்.
இருங்க, என்ன அப்படி பேசுனா நான் பேச மாட்டேனா? மான்குட்டியோட அடையாளத்தை சொல்லுங்க, மான கொடுக்கணும்.
சாயாத கொண்டு ரெண்டு உண்டு சாயாத கொண்டு ரெண்டு உண்டு உண்டு சாயாத கொண்டு ரெண்டு சாயாத கொண்டு ரெண்டு ரெண்டு உண்டு மூடியப்பட்டு மூடிகத்தை தாவணிக்கும் மூடியிருக்கும் சாயாத கொண்டு ரெண்டு உண்டு உண்டு தாவணிக்கு சாயாத கொண்டு ரெண்டு ரெண்டு உண்டு. சாயாத கொண்டு ரெண்டு உண்டு. உருண்டு திரண்டு உருண்டு திரண்டு திரண்டு உருண்டு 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 ஆடி அசைந்து ஆடி அசைந்து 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 அரும்பி விரும்பி அரும்பி விரும்பி நெருங்கி நெருங்கி அடர்ந்து தொடர்ந்து அடர்ந்து அண்ணாதிரி மூர்த்தி வந்த சுகந்த சுகந்த மனமுடி கொண்ட மனமுடி கொண்ட பெருத்து முண்டி சிரித்து உருண்டு திரண்டு திரண்டு உருண்டு ஆடி அசைந்து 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 அரும்பி விரும்பி நெருங்கி நெருங்கி அண்ணாதிரி மூர்த்தி கதந்த சுகந்த மனமுடி கொண்ட சாயாத கொண்டு ஒன்று உண்டு உண்டு.
பட்டயிரு மந்திரத்தை மார்பில் பதித்தளித்து பட்டயிரு மந்திரத்தை மார்பில் பதித்தளித்து கட்டி வெளியாகி என கந்தரத்தை கொள்ளை கொள்ளும் சா ரெண்டு ரெண்டு மூன்று பட்டயிரு மந்திரத்தை மார்பில் பதித்து பட்டு வழியாக கண்ணே திறந்து நிற்கும் சா யா ரெண்டு மந்திரத்தை சாயாத கொம்பு ரெண்டு ரெண்டு ஒன்று மட்டீரு மந்திரத்தை மார்பினில் பதித்தளித்து பட்டு வீழி அடியன அங்கருத்தை கொள்ளை கொள்ளும் ஒன்று ரெண்டு மூன்று மந்திரத்தை மார்பினில் பதித்தளி கட்டு மணியாதனை கண்ணிலே கவர்ந்திருக்கும் சாயாத ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு பட்டயிரு மந்திரத்தை மார்பில் பதித்தளித்து கட்டி கந்தருத்தை கொள்ளை கொள்ளும் பட்டயிரு மந்திரத்தை மார்பில் பதித்தளித்து பட்டயிரு மந்திரத்தை மார்பில் பதித்தளித்து கட்டி வெளியாகி கந்தருத்தை கொள்ளை கொண்டு ஒன்று உண்டு உண்டு பட்டயிரு மந்திரத்தை மார்பில் பதித்து பத்து கட்டுமொழி அதனை கண்ணிலே சாயாத கொம்பு ரெண்டு ரெண்டு ஒன்று.
என் மா அபர ஞானம் பரம ஞானம் என்ற இரு ஞானங்களை தன் மார்பிலே தாங்கி அப்படி நிமிர்ந்து நடந்து வந்தார்.
திட்டம் கொண்டு பூரித்து கொண்டு பூரித்து சார்ந்து முற்றி பாடுபட்டு பட்டம் கொண்டு முன்னே அகற்றி திட்டம் கொண்ட சா ஒன்று ரெண்டு மூன்று திட்டம் கொண்டு பூரித்து பாடும் பட்டம் கொண்டு பாடும் பரசாக கொண்டு ரெண்டு ரெண்டு ஒன்று கொண்டு பூரித்து கொண்டு முன்னே திட்டம் கொண்ட சாயாத கொண்டு ரெண்டு ஒன்று ஒன்று கண்ணாவா
பக்கம் வா, இன்னும் கொஞ்சம் பக்கம் வா, வா
என்ன தவம் செய்தனை முருகா.
இருக்கட்டும், இதெல்லாம் மான்குட்டியோட அடையாளமா?
ஆமா, மான் போட்ட குட்டி.
எல்லாம் பொய்.
எது என்ன நடிப்பு?
இது மான்குட்டியே கிடையாது. இது ஏதோ பெண்ணினுடைய அடையாளம் போல அல்லவா இருக்கு.
ஆமா, பெண்ணுதான். ஆனா மான் போட்ட குட்டி. மானுக்கு பிறந்தா மான் குட்டி, கழுதைக்கு பிறந்தா கழுதை குட்டி.
அதெல்லாம் சரி,
இந்த குட்டி மான் போட்ட குட்டி, உன்னைத்தான் நான் தேடி வந்தேன்.
என்னவா நீ அண்ணனை கூப்பிடவா?
ஆமா, என்னையா எதுக்கு அந்த ஆளு எதுக்கு?
அண்ணன் வீரன். ம்
ம் தேநீரை நெஞ்சில விட்டுட்டு கடைசி நான் போயிருப்பேன், புதுப்பட்டி தாண்டி போயிருப்பேன்.
கை பாத்து
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. ஒரு நாளை ஒரு போல என்னை தானே
என்ன தவம் செய்தனை முருகா.
இருக்கட்டும், இதெல்லாம் மான்குட்டியோட அடையாளமா?
ஆமா, மான் போட்ட குட்டி.
எல்லாம் பொய்.
எது என்ன நடிப்பு?
இது மான்குட்டியே கிடையாது. இது ஏதோ பெண்ணினுடைய அடையாளம் போல அல்லவா இருக்கு.
ஆமா, பெண்ணுதான். ஆனா மான் போட்ட குட்டி. மானுக்கு பிறந்தா மான் குட்டி, கழுதைக்கு பிறந்தா கழுதை குட்டி.
அதெல்லாம் சரி,
இந்த குட்டி மான் போட்ட குட்டி, உன்னைத்தான் நான் தேடி வந்தேன்.
என்னவா நீ அண்ணனை கூப்பிடவா?
ஆமா, என்னையா எதுக்கு அந்த ஆளு எதுக்கு?
அண்ணன் வீரன். ம்
ம் தேநீரை நெஞ்சில விட்டுட்டு கடைசி நான் போயிருப்பேன், புதுப்பட்டி தாண்டி போயிருப்பேன்.
கை பாத்து
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. ஒரு நாளை ஒரு போல என்னை தானே
என்னை தானே
பஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே.
அண்ணா அப்படின்னு கூப்பிடலான்னா அண்ணனை கூப்பிடு. நம்மளே சாமியை கூப்பிட அண்ணன். செந்தூர் முருகன் கோயிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன். செந்தூர் முருகன் கோயிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன். கண்கள் இரண்டையும் வேலனை எடுத்து கையோடு கொண்டானதே. சொல்லாமல் சொன்னானடி. ஊர்வலம் போனவர் ஓரிரவாரம் பாராமல் வந்தானடி. பாராமல் வந்தவன் கோவை உடலை சேராமல் சென்றானடி, சேராமல் சென்றானடி. திருச்செந்தூர் முருகன் கோவிலிலே சேவல் கூவும் பாடலை நான் கேட்டேன். முருகா சுவாமி
வள்ளி, வேடனாக வந்த நானே, வேடனாக வந்திருப்பவன் நானே, காலையும் நானே, மாலையும் நானே, மதியமும் நானே.
கருணாமூர்த்தியே வரம் வேண்டும்.
உன் மனதை சோதிப்பதற்காக நடத்திய நாடகங்கள்
என் மனதில் எல்லா சோதிப்பதும் உங்களுடைய சிந்தனையை முருகா வரம் வேண்டும்.
வர என்ன வர வேண்டும்?
ஆமா, உலக மக்கள் அனைவருக்கும் தாரத்தில் இரண்டாம் தாரமாக இருந்தாலும் எல்லாரும் முன்னாடி வாங்க எழுந்துச்சு
ம் இந்த பகுதியில மட்டும்தான் அப்படி தாய்மார்கள் எல்லாம் ரொம்ப நேரத்துக்கு உட்கார்ந்து பார்ப்பாங்க.
தாரத்தில். ஆமா, அதனாலதான் எழுந்து வாங்க அப்படின்னு. தாரத்தில் இரண்டாம் தாரமாக இருந்தாலும் தரத்தில் முதலிடம் கொடுத்து உலக மக்கள் அனைவருக்கும்
இன்னும் ரெண்டு பாட்டு பாடணுமா? ஆத்தாளுக்கு வேணும்.
காலைல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து கொடுங்க. மணி ஏழு மணி பத்து மணிக்கு ஒன்பது ஐம்பதுக்கு ஆரம்பிச்சிடும்.
வள்ளி தெய்வான தேவசமேதர் சண்முகநாத பெருமானாக காட்சி கொடுத்து அருள் செய்ய வேண்டும் முருகா.
உன் விருப்பம் போலயே இந்த உலகம் உள்ளளவும் இந்த உலக மக்கள் எல்லாம் உன் பெயரை முதலில் வைத்து வள்ளி தெய்வயான சமேத சண்முகநாதன் என்றே அழைப்பார்கள். முழங்கட்டு மேல வாத்தியம்.
கண்ணாயிரம் கொண்டவளே முத்து மாரியம்மா, நீ கற்பகமாக நின்றவளே எங்கள் தேவியம்மா. கண்ணாயிரம் தாயே கண்ணாயிரம் கொண்டவளே முத்து மாரியம்மா, கற்பகமாக நின்றவளை எங்க தேவியம்மா, கொண்டவளை எங்க தேவியம்மா, உன்னை போற்றி பணிந்தோம் தாயே முத்துமாரியம்மா. அம்மா கண்ணாயிரம் கொண்டவளை முத்துமாரியம்மா, நீ கற்பகமாக நின்றவளை எங்க தேவியம்மா. பக்கத்தால் உனக்கு அடுத்து தரணியை காப்பவனே தாயே.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும், அந்த தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். பட்டி பெருக வேணும், பால் பாக வேணும், தண்ணி பெருக வேணும், பால் பாக வேணும். ஊரு செழிக்க வேணும், நாடு தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
முத்துமாரி அம்மனுக்கு, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஜெய் ஸ்ரீராம்.